இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் ஐம்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டினா போதும். அது மட்டும் கிடையாது, இந்த வண்டி வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. மாருதி ஆம்னி நீங்கள் வந்து கம்மியாக ஓடின மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றம்பது கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ஸோ ஆம்னியில் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. வண்டியை சூப்பராக இருக்குங்க, ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா பேர் சொல்லுங்க, அந்த அளவு ஒர்த்தா இருக்கு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரு கிருலாம் போட்டு சூப்பராக வச்சிருக்காங்க. முன்னாடி ஃபோக்கஸ் லைட்டு எல்லாமே வந்துடும். ஒரு ஆம்னியை சூப்பராக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டயர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே பிராண்ட் நியூ புதுசு தான். எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாங்க. ஸோ இந்த வண்டியை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த அளவு ஒரு குவாலிட்டியான வண்டி உங்களுக்கு கிடைக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்கில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே மேனுவல் டைப் தான் வரும். ஸோ ஆம்னி அப்படின்னாலே நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வண்டியோட உள்ள நல்லா இருக்குது, வெளியே நல்லா இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, என்ஜின்லாம் சுத்தமாக நாய்ஸே கிடையாது. இந்த வண்டியை வந்து நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி இந்த வண்டியோட இன்சூரன்ஸுமே லைவ்ல தாங்க இருக்குது. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் கையில் Aadhaar card, PAN card, driving licence இது மட்டும் இருந்தால் போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தான் இருக்குது. திருப்பத்தூர்லேருந்து அது தருமபுரி மெயின் ரோட்டில் ரயில்வே பாலம் ஏறி இறங்கினோன்னா அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் சூப்பரான வண்டி.